Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி நம்ம சூப்பரான meen kulambu தாங்க பார்க்க போகிறோம். இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா விரால் மீன், கடல் விரால். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். வெங்காயம், பூண்டு, தேங்காய், சீரகம், தக்காளி ஒன்று, ஒரு மிளகா, நல்லெண்ணெய், புளி ஊற வச்சுருக்கேங்க. நல்லா கட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு தேங்காய் சீரகத்தை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த குழம்பு வைக்கிறது ரொம்பவே ஈஸிங்க. எல்லாத்தையுமே அரைச்சி நம்ம ஒன்றா கூட்டி வச்சு வைக்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேங்காவும் சீரகத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் பூண்டு மட்டும் போட்டுக்கிறேன். இந்த வெங்காயத்தையும் ஒன்று ரெண்டாக அடிச்சுட்டு வந்துடணும். ரொம்ப அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அடித்தா சூப்பராக இருக்கும். போட்டுட்டேன். பூண்டு நான் ரசப்பூண்டு தான் போட்டிருக்கேன். ஒரு 7-8 பூண்டு போட்டுக்கிட்டேன். புளி ஊற்றியாச்சு. மிளகா ஒன்று, தக்காளி ஒன்று சேர்த்துக்கிறேன். அப்புறம் தேங்காய் அரைச்சதையும் சேர்த்துக்கலாம். இப்படி எல்லாத்தையுமே மொத்தமாக கூட்டி வச்சிடலாங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க இந்த குழம்பு. நான் தக்காளியுமே மிக்சியில் அடிச்சுட்டு வந்துட்டேன். மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம டேஸ்ட் பார்த்துக்கணும். புளிப்பு, உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். நான் செக் பண்ணிட்டேன், கரெக்டாக இருந்துச்சு. வெந்தயத்தை மட்டும் சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டே சேர்த்துடலாம். அவ்வளோதான். நான் அடுப்பில் வச்சுட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து கூட்டி வச்சு அடுப்பில் வச்சிடணும். இப்படி மூடி வச்சுட்டு கொதிக்க வச்சிடணுங்க. இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. அந்த வெங்காயம், புளி எல்லாத்தோட பச்சை வாசனையும் போய் நல்லா கொதிச்சிட்ருக்கும்போது நல்லெண்ணெய் ஊற்றணுங்க. மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் நல்லாவே ஊற்றலாம். கொதிச்சிட்ருக்கும் போதே கருவேப்பிலையும் போட்டுருவேன். நல்லெண்ணெயும் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம மீன் துண்டை போடணுங்க. வேகமாகவே போட வேண்டாம். நம்ம குழம்ப இறக்குறதுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி போட்டால் போதும். மீன் சீக்கிரமாகவே வெந்துடும். இந்த மீன் பார்த்திங்கன்னா போன்லெஸ் மாதிரியே இருந்துச்சுங்க, விரால் மீன். அவ்வளோதாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சிம்பிளாக வச்சிடலாங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக ட்ரை பண்ணலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.